அனைவருக்கும் வணக்கம். இப்போது பார்க்க போகும் தலைப்பு Myv three உச்ச வளர்ச்சியை நோக்கி செல்லும் காலம் எப்போது? Myv three நிறுவனம் கடந்த ஆறு மாதங்களாக பல்வேறு தடைகளால் வளர்ச்சியை அடையாமல் அந்த நிறுவனம் தேங்கி நிற்கிறது. வளர்ச்சி என்பதே இல்லாமல் அனைவரும் மீண்டும் பழைய மாதிரி எப்பொழுது Myv three வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான ஆய்வை நான் செய்துள்ளேன். அதை தங்களுக்கு இப்பொழுது கூறுகிறேன். வருகின்ற செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி புதன் பெயர்ச்சி ஆகிறார். புதன் கிரகம் தன்னுடைய நண்பர் வீடான சிம்ம வீட்டிலிருந்து தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்குள் புதன் கிரகம் செப்டம்பர் இருபத்தி மூணில் உள்ளே நுழைகிறார். அப்போது குரு பார்வையும் அவருக்கு விழுகிறது. உச்ச வீட்டில் மிகப்பெரிய பலமாக உள்ளே நுழைந்து குரு பார்வையும் சுபகிரகத்துடைய பார்வையை பெற்று மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி Myv three நிறுவனம் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் செல்ல போகிறது. சனி பார்வையிலிருந்தும் விலகி விடுகிறது. செப்டம்பர் இருபத்தி மூணிலிருந்து எந்த ஒரு பாவகிரக பார்வையும் செப்டம்பர் இருபத்தி மூணிலிருந்து Myv three நிறுவனத்தில் நிறுவனத்திற்கு இல்லை. அன்று முதல் தடையில்லா வளர்ச்சி. செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் தடையில்லா மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி Myv three நிறுவனம் செல்லப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமே Myv three நிறுவனத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சி காலம் செப்டம்பர் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் உள்ளது என்பதை அனைத்து Myv three உறுப்பினருக்கும் தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.